பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலா தூக்கு போட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு சொன்ன தினகரன் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில அபிஷியலா இணைஞ்சிருக்கிறாரு. இது மூலமா அமித்ஷா போட்ட மிகப்பெரிய பிளான் இருக்கு இல்லையா, அதை வந்து அடுத்த செகண்டே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவிடு பொடியாக்கி அமித்ஷாவுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. கூடவே சட்டசபையில இன்னைக்கு மறுபடியும் ஆளுநர் RN ரவியை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். Welcome to Mathimugam டிகோ, நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலா தூக்கு போட்டு செத்தரலாம் அப்படின்னு சொன்ன தினகரன், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கிற வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்குள்ள காலடியை எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன தினகரன் இன்னைக்கு உருண்டு உருண்டு போய் என்டிஏ கூட்டணிக்குள்ள இணைஞ்சிருக்கிறாரு. அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. இதுல பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல இணைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆப்வியஸா செய்தியாளர்களை சந்திக்கணும் இல்லையா? அப்படி செய்தியாளர்களை சந்திக்கும் போது நம்மள மாதிரி நக்கல் பிடிச்ச ஏதோ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து இப்போ உங்களோட முதலமைச்சர் வேட்பாளர் யாரு அப்படின்னு கேட்க, அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சமாளிச்சு விட்டு இருக்காரு தினகரன். அதாவது ஐயா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எடப்பாடி அப்படிங்கிற வார்த்தையை அவர் வாயில இருந்து சொல்லவே மாட்டாராமா. அந்த அற்புதமான வார்த்தை வந்து அவர் வாயில இருந்து உதிரவே செய்யாதாமா. இது எப்படி இருக்கு அப்படின்னா, கொள்கை எதிரியான பாஜகவோட பிரதமர் மோடி பேரு எப்படி விஜய் வாயில இருந்து வராதோ, அந்த வார்த்தை எப்படி விஜய் வாயில இருந்து உதிராதோ, அதே மாதிரி தினகரன் வாயில இருந்து எடப்பாடி அப்படிங்கிற ஒரு பேரு, அந்த ஊரு பேரே அவரோட வாயில இருந்து வராதாமா. ஆனா இந்த ரெண்டு பேரும் அங்காளி பங்காளிங்களாமா. அங்காளி பங்காளி சண்டை வந்து கட்சிக்குள்ள இருக்கதான் செய்யும். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி அரசியல்ல வந்து ஒரு முழுமையான நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. அதனால யாரு வேணா எப்ப வேணா சேரலாம்னு சொல்லி வெக்கமே இல்லாம இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள சேர்ந்திருக்கிறாரு ttv dhinakaran. So இது மூலமா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி ஒண்ணு உருவாகி இருக்குதாமா. அதாவது என்டிஏ கூட்டணி இதுக்கு முன்னாடி இருந்ததை விடையும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிருக்கிறாமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து தினகரன் தனியா போட்டிட்டாரு, இப்ப அவர் வந்து கூட்டணிக்குள்ள சேர்ந்திருக்கிறாரு. சோ வந்து இந்த கூட்டணி வந்து மறுபடியும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சோ அந்த ஸ்ட்ராங்கான கூட்டணி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த ஸ்ட்ராங்கான கூட்டணி இந்த பிளான் போட்டதே திரு அமித்ஷா அவர்கள் தான். அதாவது இடி, சிபிஐ இருக்கக்கூடிய எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்டையுமே அவரோட கண்ட்ரோல்ல வச்சு அது மூலமா உருட்டி பரட்டி அந்த கூட்டணியை வந்து எல்லா ஆட்களையும் சேர்த்து, அதாவது அன்புமணியில இருந்து இப்போ ttv dhinakaran வரைக்குமே சேர்த்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்படிதான் இந்த தினகரனுமே, அதாவது ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கழுத கெட்டா குட்டிச்சவரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இந்த மாதிரிதான் தினகரனுக்கு வந்து போறதுக்கு வேற போக்கு கிடையாது. எப்படி இருந்தாலும் என்டிஏக்குள்ளதான் போய் சேருவாரு. என்னதான் தவெகவுக்கு ஆதரவா பேசினாலும், விஜயனோட தம்பின்னு சொன்னாலும், இந்த கரூர் சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொன்னாலும், அது முழுக்க முழுக்க பாஜகவோட கைகூலியா இருந்து பேசின விஷயம்தான். அதாவது திமுகவுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல தவெகவுக்கு ஆதரவா பேசுறதை தவிர வேற வழியே கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் தவெகவுக்கு ஆதரவா பேசினாரோ தவிர அதுக்காக ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தவெகவுல போய் அதுக்கு வந்து எத்தனை ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்றவங்கள எத்தனை பேருக்கு ஓட்டு ஐடி இருக்கு அதுன்னு கூட தெரியாத தவெகவுல போய் எப்படி இந்த ஆழம் தெரியாம காலை விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆழம் என்ன அப்படிங்கறதே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்படி தினகரன் போய் காலை விடுவாரு? அதனாலதான் நான் காலே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன இடத்துல படுத்து உருண்டு போய் இப்போ வந்து சேர்ந்திருக்கிறாரு. இதுக்கு காரணமும் அமித்ஷா கையில இருக்கக்கூடிய சென்ட்ரல் போர்டு தான். அதாவது ரெட்டையில விவகாரத்துல லஞ்சம் கொடுத்த அந்த கேஸ் வந்து இன்னும் நிலுவையில இருக்கு, அது வந்து அமித்ஷா கையில தான் இருக்கு அப்படிங்கிறது ஊரே அறிஞ்ச விஷயம். இதுலயும் ஒரு பியூட்டி ஒண்ணு இருக்கு. ரெட்டையில விஷயமா இவருக்கு சார்பா தீர்ப்பு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் வந்து லஞ்சம் கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாரு? ஒரு தேர்தல் அதிகாரிக்கு கொடுக்குறாரு. சோ அந்த தேர்தல் அதிகாரி யாரு அப்படிங்கிற விஷயமே இன்னும் வெளியே தெரியவே இல்லை. இவரு லஞ்சம் கொடுத்தாரு, ஒரு இடைத்தரகர் மூலமா லஞ்சம் கொடுக்க முயன்றாரு, ஒரு தேர்தல் அதிகாரிக்கு கொடுக்க முயன்றாரு அப்படின்னு தான் இருக்கோ தவிர அந்த தேர்தல் அதிகாரி யாரு, எவ்வளவு கொடுக்க முயன்றாரு அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே வெளிவராம ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு, அந்த கேஸ் நிலுவையில இருக்கு. அந்த ஒரு கேஸை வச்சு இப்ப இவரை வந்து கூட்டணிக்குள்ள இழுத்துருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு எவ்வளவு அற்புதமான விஷயம், இதுக்குள்ள எவ்வளவு பெரிய பியூட்டி ஒளிஞ்சிட்டு இருக்கு, அதை வந்து நம்ம கண்டிப்பா ரசிச்சு பார்த்தே ஆகணும். அதுவும் போன தடவை தனியா நின்ன தினகரன் வந்து ஒரு 3% ஓட்டுகளை வந்து கைக்குள்ள வச்சுட்டு இருந்திருக்காரு. சோ அவரை இந்த தடவை தனக்குள்ள இழுக்கும் போது அந்த 3% ஓட்டுகளையும் அல்லைக்கா தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு பிளான் போட்டுட்டு இருக்க, ஒரு பிளான் போட்டிருப்பாரு இல்லையா, அவர் மைண்ட்ல நினைக்கும் போது அதை எப்படியோ மோப்பம் பிடிச்சு அடுத்த செகண்டே அதை வந்து சின்ன பின்னமா அது சில்லி சில்லியா உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாருங்க இல்லையா, அந்த மாதிரி தவிடு பொடி ஆக்கியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதுதான் அமித்ஷா அவர்களுக்கு ஸ்டாலின் கொடுத்த மிகப்பெரிய ஷாக் ட்ரீட்மெண்ட். அதாவது ஒரு 3% வாக்குகளை தினகரன் மூலமா பாஜக என்டிஏ கூட்டணியை எடுத்தரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அடுத்த கணமே டெல்டா மாவட்டங்கள்ல அதிமுகவோட முகமா அறியப்பட்ட வைத்தியலிங்கம் இருக்கு இல்லையா, அவருக்கு ஸ்கெட்ச் போட்டு பக்காவா தூக்கி இருக்கு திமுக. அதாவது இந்த பக்கம் அமமுக வரவும் இந்த பக்கம் அதிமுகவோட வைத்தியலிங்கம் கலந்து போயிருக்கிறாரு. அடுத்தடுத்த விக்கெட் விழுந்துட்டு இருக்கு, இது ஒண்ணு நமக்கு புதுசு கிடையாது. சோ அந்த இடத்துல இப்ப வந்து வைத்தியலிங்கம் இருக்கிறாரு. வைத்தியலிங்கம் அப்படிங்கிறவரையும் நம்ம வந்து குறைச்சோன்னு எடை போட்டுறக்கூடாது. ஒரத்தநாடு தொகுதியில தொடர்ந்து 4 தடவை அவர் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு. 2021 இந்த சட்டமன்ற தேர்தல்ல தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய 8 தொகுதிகள்ல 7 தொகுதிகளுமே திமுக தான் ஜெயிக்குது. பேலன்ஸ் ஒரே ஒரு தொகுதி இருக்கு இல்லையா, அந்த ஒரு தொகுதியை ஜெயிச்சது வைத்தியலிங்கம் தான். இப்ப அந்த வைத்தியலிங்கம் திமுகவுல இருக்கிறாரு. அப்போ தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாவே இப்போ திமுகவுக்கு அப்படிங்கிறது இப்போ வந்து ப்ரூவன் ஆயிருக்கு. சோ திமுகவுக்கு 100, அதிமுகவுக்கு தஞ்சாவூர்ல 0 அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சோ அமித்ஷாவோட அந்த பிளான் இருக்கு இல்லையா, தென் மாவட்டங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரும்போது டெல்டா மாவட்டத்துல ஒட்டு மொத்தமா விக்கெட் எடுத்திருக்கு அதிமுக. சோ இது மூலமா அமித்ஷாவோட அந்த மிகப்பெரிய கனவை தவிடு பொடியாக்கியிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே மனோஜ் பாண்டியன், மைத்ரேயன், மருது அழகுராஜ், அன்வர் ராஜா, சுப்புரத்னம் இவங்க எல்லாருமே அதிமுகவுல இருந்து கலந்து திமுகவுல வந்து சேர்ந்திருந்தாங்க. இப்போ அந்த வரிசையில வைத்தியலிங்கமும் சேர்ந்திருக்கிறாரு. அடுத்ததா குன்னம் ராமச்சந்திரனும் வெல்லமண்டி நடராஜும் சேர இருக்கிறதாகவும் ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. இவங்களும் கூடிய விரைவில் சேர போறாங்க.
சோ இப்படி அதிமுகவுல இருந்து அடுத்தடுத்த விக்கெட் விழுந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பலமான கூட்டணியா உருவாக்கிட்டு இருக்கு இந்த என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கமா நடந்துட்டு இருக்க, நம்ம நேத்துக்கே பார்த்துருப்போம், சட்டசபையில 4வது முறையா ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செஞ்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக செஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன பிள்ளைத்தனமா என்னோட மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, என்னை வந்து பேசவே விடல அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆரம்பத்துல நீங்க என்ன தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்க, தமிழ்நாடு அப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடணுமா என்ன, தேசிய கீதம் பாடக்கூடாதா? நாங்க வந்து ஜனகணமனையை தான் முதல்ல படிப்போம், கடைசியில தான் நீராடும் கடலெடுத்த பாட்டை படிச்சு நாங்க வந்து டிங்கு டிங்கு டிங்குன்னு பெல் அடிச்சு எல்லாத்தையும் முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு மரபை கொண்டு வந்து திணிக்கிறதுக்காக ஆளுநர் ரவி ஒரு 4 வருஷமா தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு. சோ இருந்தாலும் என்ன நடந்தாலும் உங்க பருப்பு இங்க வேகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு அதுல ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ 4 வருஷமா இவர் வந்து வெளிநடப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணியிருந்தாரு. சோ நேத்து வெளிநடப்பு நடந்தது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வந்தது. அதுக்கான பதிலடியை இன்னைக்கு சட்டப்பேரவையில சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு வந்து முதலமைச்சர் தான் பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, சபாநாயகருமே கொடுக்கலாம், அது சட்டசபையிலே கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அரசியலமைப்பு சாசனம் இருக்கு இல்லையா, அது அதை தான் சொல்லுது. என்னன்னா ஆர்டிகல் 171 படி ஆளுநருக்கு எந்த ஒரு கருத்து தெரிவிக்கிறதுக்கும் எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. அதாவது இந்த ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னா, 234 தொகுதியிலையுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அதாவது நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சந்திச்சு மக்கள் அவங்க செஞ்ச நல்லதுகளை பார்த்து அவங்க ஓட்டு போட்டு அது மூலமா பிரதிநிதியாக இருப்பாங்க இல்லையா ஒவ்வொரு தொகுதியிலையும். சோ அவங்க மட்டும்தான் இந்த அசம்பிளில பேசுறதுக்கான அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கான உரிமை இருக்கு, வேற யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து இன்னைக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி இன்னைக்கு சட்டசபையிலே பேசி ஆளுநர் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி நாங்க ஒரு வழக்கமா ஒரு மரபை வந்து பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை மாத்துறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது, அதை மாத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணாதீங்க. அதாவது 1960கள்ல இருந்து நாங்க ஒரு மரபை வந்து பின்பற்றிட்டு வரோம். தமிழ்நாடு அதுக்கு ஒரு தனியா மரபு இருக்கு. இப்ப நீங்க திருப்பரங்குன்றத்துல போய் உங்க இஷ்டத்துக்கு உங்க மரபு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சர்வே தூண்ல போய் நீங்க வந்து விளக்கு ஏத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது உங்களோட மரபு அப்படிங்கறதுல ஸ்ட்ராங்கா நின்னு அதுல இருந்து உங்களுக்கு ஒரு கோர்ட் தீர்ப்பே உங்களால வாங்க முடியுது அப்படின்னா நாங்க எங்களோட தமிழ்நாட்டு மரபை எதுக்காக நாங்க விட்டு கொடுக்கணும்? பாஜக நீங்க ஒரு மரபை எடுத்துட்டு வந்து அது தப்பாவே இருந்தாலும் அதுதான் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ட்ரைட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறீங்க இல்லையா? அப்ப தமிழ்நாடு அரசு மட்டும் என்ன சொம்பையா? சோ நாங்க மட்டும் எங்களோட மரபுகளை எதுக்காக விட்டு கொடுக்கணும்? நீங்க வந்து பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் எங்களோட மரபை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இன்னைக்கு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து இன்னைக்கு சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு. சோ ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இன்னைக்குமே எழுந்து வெளிநடப்பு செய்ய முடியாத ஒரு நிலைமையில உள்ள உட்கார்ந்திருந்து அந்த வார்த்தைகள் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாரு. அவரோட முகத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் அவர் என்ன மனநிலையில இருந்திருப்பாரு. சோ இன்னைக்கு வெளியே போயிடலாமா, போனா மறுபடியும் ஒரு பிரச்சனையாகுமே, இன்னைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு 13 குற்றச்சாட்டுகளை நம்ம எப்படி ரெடி பண்ணுவோம், ஏற்கனவே இருந்ததெல்லாம் உருட்டி பரட்டி அங்க இருந்து இங்க இருந்து எல்லாத்தையும் கேட்டு எடுத்து நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டு 13 குற்றச்சாட்டு இல்லாத குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கோம். சோ இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியாம அந்த இடத்துலயே இருந்து இன்னைக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு சூழல்ல இருந்ததையும் நம்மளால பார்க்க முடியுது. சோ நம்ம மரபுகளை யாருமே கூடாது, ஆளுநர் அவர்கள் வந்து நாட்டுக்கு தேவையே கிடையாது, அதாவது ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே கிடையாது அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் வாக்க இன்னைக்கு வந்து மறுபடியும் சட்டசபையில நிரூபிச்சிருக்காங்க. சோ தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். மதிமுகம் டிகோடோட இணைந்திருங்கள்.